அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐயப்ப சுவாமிக்கு நாம் விரதம் இருந்து வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு செய்யக்கூடிய வழிபாடுகள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் கார்த்திகை மாதம் அப்படின்னு வந்தாலே சபரிமலை ஐயப்ப சுவாமிக்கு மாலையிட்டு ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு சென்று அவரை தரிசனம் பண்ணி தங்களுடைய விரதங்களை நிறைவு செய்து கொள்வாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப சுவாமிக்கு உகந்த ஒரு காலமாக திகழக்கூடிய இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது? இந்த காலகட்டத்தில் ஐயப்ப சுவாமியை அவர்கள் தரிசனம் செய்கிறதுனாலேயோ, ஐயப்ப சுவாமிக்கு அவர்கள் மாலையிட்டு விரத வழிபாட்டு முறைகளை மேற்கொள்வதாலேயோ அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, பெரும்பாலும் ஒவ்வொரு மாதமும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மகத்துவம் நிறைந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தமிழ் மாதங்களில் மகத்துவமும் புனித தன்மையும் கொண்ட மாதங்களில் ஒன்றாக விளங்குவது தான் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னு சொன்னால் நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாங்க. இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்குரிய சோமவார விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. ஐயப்ப சுவாமிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாலையிட்டு, அதாவது ஒரு மண்டல விரதங்களை கடுமையான விரதங்களை மேற்கொண்டு ஐயப்ப சுவாமிக்கு மாலையிட்டு ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்து தங்களுடைய விரதங்களை பூர்த்தி செய்கிறது அப்படின்னு சொல்லி விரத வழிபாட்டிற்கு அப்படின்னே உகந்த ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் அமையப்பெறுகிறது. பெரும்பாலும் ஆண்கள் பார்த்தோம் அப்படின்னா சுவாமி ஐயப்பனுக்கு விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையப்பெறுகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய மாதங்கள் அவர்கள் வழிபாட்டிற்கும் விரதத்திற்கும் உகந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம், புரட்டாசி மாதம், சித்திரை மாதம், தை மாதம்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு விரத வழிபாட்டிற்கு அவ்வளோ உகந்த மாதமாக இருக்கிறது. அந்த வகையில் ஆண்களுக்கு அப்படின்னே விரத வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதமாக கார்த்திகை மாதம் விளங்குகிறது. இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப சுவாமிக்கு அவர்கள் இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐயப்ப சுவாமிக்கு இருக்கக்கூடிய விரத வழிபாட்டின் காரணமாக கடகராசியில் பிறந்தவங்களுக்கு அதீத நன்மைகள் உருவாகக்கூடிய வகையில் இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே இந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான தாக்கங்கள் வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தெய்வ வழிபாட்டிற்கு, விரத வழிபாட்டிற்கு உரிய காலம் அப்படிங்கிறதுனால இந்த நேரம் அப்படிங்கிறது அனைத்துமே பார்த்திங்க அப்படின்னா சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. அந்த வகையில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் வந்து பல வகைகளில் வந்து யோகத்தை தரப்போகிறது. அதிலும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சாபங்கள் நீங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கிறதுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து ஐயப்ப சுவாமிக்கு மாலையிட்டு விரத வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடிய ஆண்களாகட்டும், அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே தங்களுடைய விரதங்களை மேற்கொள்ளக்கூடிய பெண்களாகட்டும் அதீத அளவில் நன்மைகளை அடையக்கூடிய வகையில் இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து கிரகங்களினுடைய அமைப்பும் பார்க்கும் பொழுது பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கிறது. அதனாலேயே கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் அளவுக்கு மீறிய நற்பலன்களையும் அனுகூலங்களையும் தரக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுடைய உத்தியோகம், தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து வித விஷயங்களுமே உங்களுக்கு வந்து சாதகமாக முடிய வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கிறது. ஏதேனும் புதியதாக முதலீடு பண்ணுறீங்க, இல்லை புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க, இருக்கக்கூடிய வியாபாரத்தை பல வகையில் வளர்ச்சி அடைய செய்யணும்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்களுடைய சொந்த இடத்திற்கு மாற்றணும்னு நினைக்கிறீங்க, இல்லை சிறியதாக இருக்கக்கூடிய தொழில் வியாபாரத்தை பெரிய அளவில் மாற்றணும், பெரிய இடமா வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் ஒரு மிக மிக உகந்த காலமாகவே இருக்கப்பெறுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் ஏற்பட்ட அனைத்து இன்ப துன்பங்களையும், அதாவது துயரங்கள், நஷ்டங்கள், கஷ்டங்கள் இவை அனைத்தையும் கடந்து வெறும் இன்பங்களையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் ஐயப்ப சுவாமிக்கு நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், வழிபாடுகள், விரதங்கள் இவை அனைத்துமே நமக்கு 100 மடங்கு பார்க்கும் பொழுது நமக்கு பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அனைத்து விஷயத்துலேயுமே சாதகமான நிலைகளை எட்டுங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சுபிக்ஷம் தரக்கூடிய வகையில் இந்த காலம் அமையப்பெறுகிறது. அனைத்து விதத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா மிக மிக யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதனால் எந்த ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சாலோ இல்லை விரிவுபடுத்தணும்னு நினச்சாலோ முதலீடு பண்ணணும்னு நினச்சாலோ இந்த காலகட்டத்தில் தாராளமாக பண்ணலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் சிறப்பாகவே காணப்படுவீங்க. அதே மாதிரி உத்தியோகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் விரும்பிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இல்லை விரும்பிய இடமாற்றம், சலுகைகள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சக பணியாளர்கள் உங்களுக்கு ரொம்பவும் ஒத்துழைப்போடனும் ஆதரவுடனும் நடந்து கொள்ளக்கூடிய வகையில் இக்காலம் அமைய பெறுங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் திருமண சுபகாரியங்கள் தடையின்றி உங்களுக்கு சுபமாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். திருமண பேச்சுவார்த்தைகள் தடைப்படுது, வரன் சரியாக அமையலை, திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் கால தாமதமாக கொண்டே இருக்குது, எங்கள் வீட்டிற்கு எங்கள் குடும்பத்திற்கு ஏற்றவாறு வரன் எங்களுக்கு கிடைக்கல, பெண் கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல அப்படின்னு பலதரப்பட்ட காரணங்களுக்காக திருமண யோகம் தள்ளி போனவர்களுக்கு இந்த காலம் பார்த்திங்கன்னா திருமண வைபவத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுபிக்ஷமும் சுபகாரியங்களை சுபமாகவும் வெற்றிகரமாகவும் நடத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாதோருக்கும் இந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் சில சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்காகவும் வாய்ப்புகள் இருக்குது. சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கு கொள்ளவும் வாய்ப்புகள் நிறையாவே இருக்கிறது. மேலும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலர் காதலில் விழவும் வாய்ப்புகள் இருக்குது. காதல் உறவுகளில் இருப்பவர்களுக்கு திருமணத்தில் தங்களுடைய காதல் கைகூடவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் விரும்பிய உங்களுடைய திறமைக்கு ஏற்ற, உங்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ற வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்துடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தில் வெளியூர் வெளிமாநில சுற்றுலா பயணங்கள் ஒரு சிலர் மேற்கொள்வாங்க.
ஒரு சிலருக்கு உத்தியோகம் ரீதியாகவோ அல்லது குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காகவோ வந்து வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வீங்க. இந்த பயணங்கள் உங்களுக்கு அனுகூலங்களை தரக்கூடிய வகையில் இருக்கும், வெற்றிகரமாகவும் முடியுங்க. நண்பர்களினுடைய வட்டாரம் அதிகரித்து காணப்படும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தக்க சமயத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு குடும்ப உறவுகள் வந்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் வந்து உதவிகள் செய்வதற்கான வாய்ப்பு வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பல வகைகளில் சுபிக்ஷத்தை அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் மட்டும் இல்லாமல் சாதகமான நிலைகளை அனைத்து விஷயங்களையிலையுமே ஏற்படுத்த போகிறது. அதே மாதிரி அனுகூலமாக அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு சுபமாக வெற்றிகரமாக நடந்து முடியவும் கூடுதலான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது.